அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு ஐம்பத்தி அஞ்சு ஏக்கருங்க தோப்பு. இதில் பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கர் வந்து பெரிய மரம்ங்க, நல்ல காப்பில் இருக்கக்கூடிய மரம்ங்க. பத்து ஏக்கர் சப்போட்டாங்க. ஒரு நாலு ஏக்கர் நெல்லி இருக்குதுங்க. ரெண்டு கிணறு இருக்குதுங்க. அதுபோக ஒரு ஏக்கர் வந்து குதிரையார் டேம் பக்கத்தில் ஒரு ஏக்கர் அங்கேருந்து தண்ணி வருதுங்க. எட்டு இன்ச்சு பைப்பில் தண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டுருக்குதுங்க. குதிரையார் டேம் தண்ணி, தண்ணி பிரச்சனை இல்லைங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனியிலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டருங்க. உடுமல்பேட்டையிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருங்க. அருமையான தோப்புங்க, நல்ல தண்ணி வசதி உள்ள தோப்புங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம், குறைச்சி பேசலாங்க. உள்ள ஒரு பெரிய பங்களாவும் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள பூமிங்க. சப்போட்டா வந்து மொத்தமாக கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. மரம் அறநூறுவாய்க்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. முப்பது ஏக்கர் நல்ல பெரிய மரம்ங்க. முன்னாடி கொஞ்சம் இளங்கன்று இருக்குது, அது பாலை விட்டுருச்சுங்க. நெல்லி ஒரு நாலு ஏக்கர் இருக்குதுங்க. ப்ரைஸ் பொறுத்தளவு குறைச்சி பேசலாமுங்க. நல்ல அருமையான லொக்கேஷனில் நல்லா இருக்குதுங்க தோப்பு. தண்ணி பிரச்சனைங்கிறதே கிடையாதுங்க. இது அந்த ஆர்சி வீடுங்க. நல்ல பெரிய பங்களாங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.